வணக்கம். காலநேர பிரதான செய்திகளுடன் இணைந்திருக்கிறோம். 2025ஆம் ஆண்டுக்கான பாதீடு மீதான வாக்கெடுப்பு இன்று இடம்பெற உள்ளது. நிதியமைச்சராக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கடந்த பிப்ரவரி மாதம் 17ஆம் தேதி நாடாளுமன்றில் பாதீட்டை முன்வைத்தார். இதனை அடுத்து கடந்த பிப்ரவரி மாதம் 25ஆம் தேதி பாதீட்டின் இரண்டாம் வாசிப்பு மீதான வாக்கெடுப்பு நடைபெற்றது. இதன்போது இரண்டாம் வாசிப்பு மீதான வாக்கெடுப்பு 109 மேலதிக வாக்குகளால் நிறைவேற்றப்பட்டது. ஆதரவாக 155 வாக்குகளும் எதிராக 46 வாக்குகளும் அளிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. யாழ் மாவட்டத்தின் ஏற்றுக்கொள்ளப்பட்ட மற்றும் நிராகரிக்கப்பட்ட வேட்புமனுக்கள் தொடர்பான முழுமையான விவரத்தை யாழ் மாவட்ட தேர்தல் தெரிவத்தாட்சி அலுவலர் அறிவித்துள்ளார். யாழ் மாவட்டத்தின் ஏற்றுக்கொள்ளப்பட்ட மற்றும் நிராகரிக்கப்பட்ட வேட்புமனுக்கள் தொடர்பான முழுமையான விவரத்தை யாழ் மாவட்ட தேர்தல் தெரிவத்தாட்சி அலுவலர் மருதலிங்கம் பிரதீபன் அறிவித்துள்ளார்.
யாழ்ப்பாணம் மாவட்டத்திலே தேர்தலுக்காக 148 கட்சிகளும் 27 சுயேட்சை குழுக்களுமாக கட்டுப்பணத்தை செலுத்தியிருந்தனர். அந்த வகையிலே 136 கட்சிகள் நியமன பத்திரத்தை தாக்கல் செய்திருந்தன. 23 சுயேட்சை குழுக்கள் நியமன பத்திரத்தை தாக்கல் செய்திருந்தன. 114 கட்சிகளுடைய நியமன பத்திரங்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. 10 சுயேட்சை குழுக்களுடைய நியமன பத்திரங்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. 22 கட்சிகளுடைய நியமன பத்திரங்கள் நிராகரிக்கப்பட்டன. 13 சுயேட்சை குழுக்களுடைய நியமன பத்திரங்கள் நிராகரிக்கப்பட்டன. யாழ்ப்பாண மாநகர சபைக்கான வேட்புமனு தொடர்பாக தமிழ் மக்கள் கூட்டணி, ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி, ஈரோஸ் ஜனநாயக முன்னணி ஆகிய கட்சிகளுடைய வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்பட்டன. ஞானப்பிரகாசம் சுலக்ஷன், நரேந்திரன் கௌசல்யா ஆகிய சுயேட்சை குழுக்களுடைய வேட்புமனுக்களும் நிராகரிக்கப்பட்டிருக்கின்றன. ராமச்சந்திரன் சுரேன் அவர்களுடைய சுயேட்சை குழுவினுடைய வேட்புமனுவும் ஜோகேஸ்வரி அருளானந்தம் அவர்களுடைய வேட்புமனுவும் நிராகரிக்கப்பட்டிருக்கின்றது. பருத்தித்துறை நகர சபைக்கான வேட்புமனுவிலே அனைத்து வேட்புமனுக்களும் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கின்றன. சாவகச்சேரி நகர சபைக்கான வேட்புமனுவிலே ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி கட்சியினுடைய நியமன பத்திரம் ஏற்றுக்கொள்ளப்படாது. மகாலிங்கம் சதீஷ், பெரியான் சிவகுருநாதன் ஆகியோருடைய சுயேட்சை குழுக்களுடைய நியமன பத்திரங்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கவில்லை. காரைநகர் பிரதேச சபைக்கான நியமன பத்திரத்திலே ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியினுடைய நியமன பத்திரம் நிராகரிக்கப்பட்டிருக்கின்றது. ஊர்காவத்துறை பிரதேச சபைக்கான வேட்புமனுவிலே ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியினுடைய வேட்புமனு நிராகரிக்கப்பட்டிருக்கின்றது. நெடுந்தீவு பிரதேச சபைக்கான வேட்புமனுவிலே ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியினுடைய வேட்புமனு நிராகரிக்கப்பட்டிருக்கின்றது. வேலணை பிரதேச சபைக்கான வேட்புமனுவிலே சமர்ப்பிக்கப்பட்ட அனைத்து வேட்புமனுக்களும் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கின்றன. வலிகாமம் மேற்கு பிரதேச சபைக்கான வேட்பு மனு விவரங்களிலே ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி கட்சியினுடைய வேட்புமனு நிராகரிக்கப்பட்டிருக்கின்ற அதே வேளையிலே துரைராஜா சுஜீந்தன் அவர்களுடைய சுயேட்சை குழுவினுடைய வேட்புமனு நிராகரிக்கப்பட்டிருக்கின்றது. வலிகாமம் வடக்கு பிரதேச சபைக்கான வேட்புமனுவிலே சவரிமுத்து ஸ்டாலின் என்பவருடைய சுயேட்சை குழுவினுடைய வேட்புமனு நிராகரிக்கப்பட்டிருக்கின்றது. வலிகாமம் தென்மேற்கு பிரதேச சபைக்கான நியமன பத்திரத்திலே ஸ்ரீலங்கா கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய வேட்புமனு நிராகரிக்கப்பட்டிருக்கின்றது. வலிகாமம் தெற்கு பிரதேச சபைக்கான வேட்புமனுவிலே தமிழ் மக்கள் கூட்டணி, ஐக்கிய தேசிய கட்சி, ஐக்கிய மக்கள் சக்தி ஆகிய கட்சிகளுடைய வேட்புமனு நிராகரிக்கப்பட்டிருக்கின்றது. வலிகாமம் கிழக்கு பிரதேச சபைக்கான வேட்புமனுவிலே மக்கள் போராட்ட முன்னணி, ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி, ஐக்கிய மக்கள் சக்தி ஆகியவற்றினுடைய வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்பட்டிருக்கின்றன. வடமராட்சி தென்மேற்கு பிரதேச சபைக்கான வேட்புமனுவிலே ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி, பொது ஜன ஐக்கிய முன்னணி ஆகிய கட்சிகளுடையதும் தவம் தவ நிலவின் தாசன் என்பவருடைய சுயேட்சை குழுவினுடைய வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்பட்டிருக்கின்றது. பருத்தித்துறை பிரதேச சபைக்கான வேட்புமனுவிலே அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ், தமிழ் மக்கள் கூட்டணி, பொதுஜன ஐக்கிய முன்னணி ஆகிய கட்சிகளுடைய வேட்புமனுக்களும் அல்பிரட் ரெஜி ராஜேஸ்வரன் என்பவருடைய சுயேட்சை குழுவினுடைய வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்பட்டிருக்கின்றன. சாவகச்சேரி பிரதேச சபைக்கான வேட்புமனுவிலே சுயேட்சை குழு வைத்திலிங்கம் ஜெகதாஸ் என்பவருடைய சுயேட்சை குழுவும் குணரத்தினம் குகானந்தன் என்பவருடைய சுயேட்சை குழுவினுடைய வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்பட்டிருக்கின்றன. நல்லூர் பிரதேச சபைக்கான வேட்புமனுவிலே அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி ஆகிய கட்சிகளுடைய வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்பட்டிருக்கின்ற அதே வேளையிலே திலீப் ஜீவரஞ்சன் என்பவருடைய தலைமையிலான சுயேட்சை குழுவுடைய வேட்புமனுவும் நிராகரிக்கப்பட்டிருக்கின்றது.
தமிழ் தேசிய மக்கள் முன்னணியுடன் பல்வேறு அரசியல் கட்சிகள் இணைந்து புதிய அரசியல் கூட்டணி ஒன்று யாழ்ப்பாணத்தில் உருவாக்கப்பட்டுள்ளது. தமிழ் தேசிய கட்சிகளை ஒருங்கிணைத்து ஓரணியில் பயணிப்பதற்கான முயற்சியை தமிழ் தேசிய மக்கள் முன்னணி எடுத்த போது அதனை தமிழரசுக் கட்சியும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியுமே தட்டி கழித்ததாக நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். தமிழ் தேசிய மக்கள் முன்னணி உள்ளாட்சி மன்ற தேர்தலில் அமைத்துள்ள கூட்டணி தொடர்பில் ஊடகங்களுக்கு விளக்கம் அளிக்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டார்.
என்றால் நாங்கள் திரு செல்வம் அடைக்கலநாதன் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியுடைய பாராளுமன்ற குழு தலைவர் என்ற வகையிலே, பாராளுமன்ற உறுப்பினர் என்ற வகையில் வந்து அவரோட நாங்கள் பேசினோம். பகிரங்கமாக வந்து நாங்கள் சொல்லியிருந்தோம் வந்து இது வெறுமனே வந்து பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய பேச்சுவார்த்தை அல்ல, இது அவர்கள் சார்ந்த கட்சிகள் ஓடு நடக்க வேண்டிய பேச்சுவார்த்தைகள். திரு ஸ்ரீதரன் அவர்களோடு பேசுகின்ற பொழுதும் கூட நாங்கள் தெளிவாக சொல்லியிருந்தோம் வந்து இது திரு ஸ்ரீதரன் அவர்களோடும் தமிழரசு கட்சியுடைய பாராளுமன்ற குழுவோட வந்து நடக்கின்ற பேச்சுவார்த்தை அல்ல, இது தமிழரசு கட்சியோட நடக்க வேண்டிய பேச்சுவார்த்தை. ஆகவே 25ஆம் தேதி டிசம்பர் மாதம் நாங்கள் அந்த தினங்களை டிசம்பரோ ஜனவரி மாதம் நாங்கள் அந்த தினங்களை குறிப்பிட்டது வந்து கட்சிகளுடைய பிரதிநிதித்துவத்தை வந்து உள்வாங்கி பேச்சுவார்த்தை நடத்துறது. அந்த வகையில் அந்த 25ஆம் தேதி வந்து நாங்கள் குறிப்பிட்டதை வந்து ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியுடைய பங்காளி கட்சிகளுடைய பிரதிநிதித்துவத்தை வந்து அவர்கள் விரும்பின அளவு அந்த டெலிகேஷன் எந்த அளவுக்கு பெருசாக இருக்கும்ன்றதுக்கு வந்து நாங்கள் எந்த விதமான நிபந்தனையும் போடவில்லை. அதே அடிப்படையிலே தான் தமிழரசு கட்சி 7 பேர் கொண்ட குழு ஒன்றை நியமிச்சு அப்போ இந்த சுமந்திரன் செயலாளராக வந்த இடத்துல வந்து அதில் இருந்து பின்வாங்கினவர். ஆனால் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி அதனுடைய பங்காளி கட்சிகளை இணைத்து இந்த பேச்சுவார்த்தையில் கலந்து கொள்றதுக்காகத்தான் நாங்கள் ஆரம்பத்திலிருந்தே பேசியிருந்தோம்.
வரவு செலவு திட்டத்துக்கு ஆதரவளித்த ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியோடு சேர்ந்து பயணிக்க முடியாது என்ற நிலைப்பாட்டிலேயே கூட்டணியிலிருந்து வெளியேறியதாக தமிழ் தேசிய கட்சி தெரிவித்துள்ளது.
ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் ஒரே ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக அன்புக்குரிய தம்பி செல்வம் அடைக்கலநாதன் அவர்கள் இந்த வரவு செலவு திட்ட நிகழ்வுகளிலே இரண்டாவது வாக்கெடுப்பிலே வரவு செலவு திட்டத்திற்கு ஆதரவாக வாக்களித்தார் என்பது எங்களால் ஜீரணிக்க முடியாத ஒரு விடயம். அதற்கு பிரதியீடாக தம்பி அடைக்கலநாதன் வரவு செலவு திட்டத்தின் இறுதி வாக்கெடுப்பிலே அதற்கு எதிராக வாக்களிக்க வேண்டும் என்ற கோரிக்கையை அன்போடும் பணிவோடும் உரிமையோடும் நாங்கள் சமர்ப்பித்தோம். தம்பி செல்வம் அடைக்கலநாதன் தன்னால் அரசாங்கத்தின் வரவு செலவு திட்டத்திற்கு எதிராக வாக்களிக்க முடியாது, வேண்டுமானால் நடுநிலைமை வைக்கலாம் அல்லது வாக்கெடுப்பை புறக்கணிக்கலாம் என்கிற ஒரு சமரச கோரிக்கையை தனக்கே உரிய பாணியிலே முன்வைத்த பொழுது நாங்கள் அதை திட்டவட்டமாக நிராகரித்தோம். வரவு செலவு திட்டத்திற்கு எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் எதிர்த்து வாக்களிக்க முடியவில்லை என்றால் அந்த கூட்டணியிலே எங்களுக்கு இடம் இருக்க முடியாது என்கிற நிலைப்பாட்டுக்கு நாங்கள் வந்தோம்.
இன்றைக்கு இந்த புதிய ஜனாதிபதி தேர்தலை தொடர்ந்து ஒரு விஸ்வரூபமாக வடக்கு கிழக்கை சூறாவளி அல்லது சுனாமி வந்தது போல இந்த தேசிய மக்கள் சக்தி ஆக்கிரமிப்பதற்கு கங்கணம் கட்டி நிற்கிறது. அவர்கள் பல குறிப்பான செயல் திட்டங்களை தீட்டியிருக்கிறார்கள். அதிலும் குறிப்பாக வல்வெட்டித்துறையை நோக்கி நேரடியாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா வந்தது. ஒவ்வொரு நாளும் ரோடு அளக்கின்றோம், அதை அளக்கின்றோம் என்று அங்கே கூட்டங்களை போட்டு அமைச்சர்கள் ஆளுநர்களை எல்லாம் கொண்டு வந்து நடக்கின்ற காரணத்தால் எங்களுடைய கட்சியைச் சேர்ந்த பலருடைய வேண்டுகோளை ஏற்று நேரடியாக நான் வல்வெட்டித்துறை நகரசபையினுடைய தலைவர் வேட்பாளராக களமிறங்கி இருக்கின்றேன். தேசிய மக்கள் சக்தியை வெற்றி பெற விடாமல் தடுப்பதற்காக என்னுடைய சுய இனத்தையும் பொருட்படுத்தாமல் நான் இறங்கி இருக்கின்றேன்.
தமிழ் தேசியத்தின் பெயரால் பொருளாதாரத்தை பெருக்கிக் கொள்வோரை நிராகரிக்க வேண்டும் என தமிழ் தேசிய பசுமை இயக்கத்தின் தலைவர் பொ. ஐங்கரநேசன் குறிப்பிட்டுள்ளார்.
தேசியத்தின் பேரால் இயங்கிக் கொண்டிருக்கின்ற கட்சிகளினுடைய தலைவர்கள், உறுப்பினர்கள் மதுபான சாலை அனுமதி பத்திரங்களை பெற்று விற்று அவற்றினால் தங்களுடைய கல்லாக்களை நிரப்புகின்ற பொழுது அந்த அணிக்கு நாங்கள் அளிக்கின்ற ஆதரவு என்கின்றது மென்மேலும் எங்களுடைய இளைய தலைமுறையை படுகுழிக்குள் தள்ளுவதாகவும், சில கட்சிகளினுடைய அல்லது தலைவர்களை அல்லது பாராளுமன்ற உறுப்பினர்களை பொருளாதார ரீதியாக அவர்களுடைய சொந்த தேவைகளை ஈடு செய்யும் பொருட்டு வலுப்படுத்துவதாகவும் அமையும் என்கின்றதின் அடிப்படையில் நாங்களை அவர்களை நிராகரிக்க வேண்டிய நிலைப்பாடு எங்களுக்கு இருக்கின்றது.
தமிழ் மக்கள் கொள்கையில் உறுதியாக உள்ள தலைமைத்துவத்தின் கீழ் அணிவகுக்க வேண்டும் என அரசியல் செயற்பாட்டாளர் கானா அருந்தோபாலன் கோரிக்கை விடுத்துள்ளார்.
பால் தருகின்ற பசு போல மிகவும் ஒரு போலியான் போலி முகத்துடன் எங்கள் இருப்பை கருவறுக்க வருகின்ற இந்த எதிர் சக்தியினை நாங்கள் பலமுடன் அணை போட்டு தடுக்க வேண்டும் என்று சொன்னால் நிச்சயமாக இப்பொழுது இருக்கக்கூடிய கட்சிகள் தலைமைகளில் மிக உறுதியாகவும் நேர்மையாகவும் இருக்கின்ற திரு கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களின் பின்னால் நாங்கள் எல்லோரும் அணிதிரள வேண்டிய ஒரு கட்டாயம், ஒரு அவசியம் தமிழ் மக்கள் அனைவருக்கும் இருக்கின்றது என்பதுதான் இந்த யதார்த்தமான உண்மையாகும்.
தமிழ் தேசிய கூட்டமைப்பு சிதைக்கப்பட்ட நிலையில் அதற்கு மாற்றீடாக புதிய கூட்டணியில் கைகோத்துள்ளதாக ஜனநாயக தமிழரசுக் கட்சியின் உறுப்பினர் நாவலன் தெரிவித்துள்ளார்.
பல கட்சிகள் ஏற்கனவே பிரிந்திருந்தாலும் 2023ஆம் ஆண்டு இந்த உள்ளூராட்சி எலெக்ஷன் காலத்திலே தான் இந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பு இல்லாமல் ஆக்கப்பட்டது. குறிப்பாக அதில் மட்டக்களப்பில் அதில் குறிப்பாக முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன் அவர்கள் கூறியிருந்தார், உள்ளூராட்சி எலெக்ஷனில் நாங்கள் தனித்து போட்டியிட்டால் தான் அதிக அளவு வாக்குகளை பெற முடியும், அதிலும் விருப்பு வாக்குகளை விருப்பு ஆசனங்களை விகிதாசார ஆசனங்களை பெற முடியும் என்று கூறியிருந்தார். ஆனால் அது மிகவும் ஒரு பிழையான ஒரு கருத்து. ஏனென்று சொன்னால் எல்லோரும் ஒன்றாக இணைந்து எவ்வளவு அதிகமான வாக்குகளை நாங்கள் பெறுகிறோமோ அந்த முழுமையான ஆசனங்கள் கூட நாங்கள் பெற முடியும். ஆனால் அவ்வாறு இல்லாமல் ஒரு சாதாரண சிற்றரசு இந்த உள்ளூராட்சி எலெக்ஷனுக்காக இந்த தமிழ் தேசிய கட்டமைப்பை, தமிழ் தேசிய கூட்டமைப்பை இல்லாத ஒழிக்கின்றார்கள். அதே இந்த உள்ளூராட்சி தேர்தல் காலத்திலே எமது மக்களின் அபிலாசைக்காகவும் தீர்வுக்காகவும் தொடர்ந்து பயணிக்க வேண்டிய ஒரு நிலைப்பாட்டில் இன்று இந்த தமிழ் தேசிய முன்னணியோடு எல்லா கட்சிகளும் ஒன்றிணைக்கின்றார்கள்.
தமிழ் எம்பிக்கள் ஆரம்பத்தில் பயங்கரவாத தடை சட்டத்தை அனுமதித்தமை வரலாற்று தவறு என நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். அர்ச்சனா எம்பிக்கு நாடாளுமன்றம் தடை விதித்துள்ளது. ஆயினும் கடந்த காலங்களில் இவ்வாறு செயற்பட்டவர்களுக்கு எதிராக நடவடிக்கைகள் எடுக்கப்படவில்லை எனவும் சுட்டிக்காட்டியுள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்று இடம்பெற்ற 2025ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தின் மீதான குழுநிலை விவாதத்தின் போதே அவர் இதனை தெரிவித்தார்.
இந்த சீருயர் சபையிலே சபாநாயகர் அவர்களால் பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் மீதான சில தடைகள் அறிவிக்கப்பட்டது. குறிப்பாக 8 நாட்களுக்கு அவருடைய பேச்சுக்கள் ஒலிபரப்பு செய்யப்படாமலும் கன்சார்ட்டிலே பதியப்படாமலும் வருவதற்கான செய்திகளை சபாநாயகர் அறிவித்திருந்தார். அவருடைய அன்பார்லிமெண்டரி வேர்ட் என்ற பதம் பாவிக்கப்பட்டது. அவர் பாராளுமன்றத்துக்கு புறநிலையான சொற்களை பாவித்திருந்தார் என்ற விடயங்கள், அது பாராளுமன்ற சபாநாயகர் இந்த சீருயர் சபையினுடைய தலைவர் பொறுப்பாளர் என்ற வகையில் அவர் எடுக்கும் முடிவுகளை அதற்கு கட்டுப்பட்டு நாங்கள் நடக்கிறோம். அதை நான் ஏற்றுக்கொள்கிறேன். ஆனால் சபையை பயன்படுத்தி பெண்கள் மீதான அல்லது பெண்களுக்கு எதிரான வன்மங்களை கொண்டு வருவதையோ அல்லது ஒரு சமயம் சார்ந்து மார்க்கம் சார்ந்து இருக்கின்ற முஸ்லீம் சகோதரர்களுக்கு எதிரான வன்மங்களை கொட்டுவதையோ நாங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. நான் நினைக்கிறேன் எங்களுக்கும் முஸ்லீம் சகோதரர்களுக்கும் இடையில் ஒரு நீண்டகால தமிழ் பேசும் உறவாக, தமிழ் பேசும் மக்களாக ஒரு அந்யோன்ய உறவுண்டு. ஆனாலும் கடந்த யுத்த காலங்களில் ஏற்பட்ட மனக்கசப்புகள், அவர்களுக்கும் எங்கள் மீது காயங்கள் உண்டு, எங்களுக்கும் அவர்கள் மீதான காயங்கள் உண்டு. ஆனால் அவற்றை திரும்ப திரும்ப நாங்கள் ஆய்வு செய்வது அல்லது அதை தோண்டி பார்ப்பதல்ல இப்பொழுது நோக்கம். நாங்கள் தமிழ் பேசும் மக்களாக அவரவருடைய மார்க்கம், மதம், அவர்களுடைய சம்பிரதாயம், கலாச்சாரம், பண்பாடுகளை மதித்து நடக்கின்றவர்கள் என்ற வகையில் நாங்கள் அதற்கு எதிரானவர்கள் அல்ல. ஒரு காலமும் தமிழ் மக்கள் அதனை எதிர்க்கவும் இல்லை. அதே நேரம் அர்ச்சுனா அவர்கள் சில விடயங்கள் பேசிய விடயங்கள் தவறுகள் இருக்கலாம். அவ்வாறு தவறுகள் இருந்தால் ஒட்டுமொத்த தமிழ் மக்கள் சார்பிலும் கூட நாங்கள் அதுக்காக மன்னிப்பு கேட்கிறோம். முஸ்லிம் மக்கள் அதனை பெரிய விடயமாக எடுத்துக்கொள்ளக்கூடாது என்பது எங்களுடைய மிக வினயமான வேண்டுகோள். ஆனால் இன்னொரு வகையிலே ஒரு தமிழ் பாராளுமன்ற உறுப்பினராக அர்ஜுனா அவர்களுக்கான ஒரு தடை இந்த பாராளுமன்றத்திலே முதன் முதல் வந்திருப்பது நான் நினைக்கிறேன் அது ஒரு ஆரோக்கியமான விஷயமா என்று நான் பல தடவைகள் யோசித்ததுண்டு. நேற்றையிலிருந்து நான் ஒரு நீண்ட நேர யோசனைகளுக்கு பின்னர், ஆய்வுகளுக்கு பின்னர் இந்த பதிவை நான் செய்ய விரும்புகிறேன். மிக முக்கியமாக கௌரவ தலைமை தாங்கும் உறுப்பினர் அவர்களே, நீங்கள் கூட ஒரு காலத்தில் UNP அரசாங்கம் இருந்த காலத்தில் JR Jayewardene Premadasa காலத்திலே 88, 89களில் ஒரு JVP போராளியாக கைது செய்யப்பட்டு உங்களுடைய கை நகங்கள் புடுங்கப்பட்டு சித்திரவதைகளுக்கு உட்பாக்கப்பட்ட ஒருவர் இன்று நீங்கள் பாராளுமன்றத்துக்கு வருகை தந்து முதல் தடவையாக வருகை தந்து இன்று சபையினுடைய சபாபீடத்தை தலைமை தாங்குகின்ற மனிதனாக மாறியிருக்கிறீர்கள் என்றால் உங்களுடைய அந்த 50 வருட பொறுமை, காத்திருப்பு, உங்களுடைய அந்த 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 உழைப்பு மக்களிடமிருந்து வந்தது இன்றைக்கு உங்களை இந்த சீருயர் சபையினுடைய முதலாவது ஆசனத்திலே இருத்தி இருக்கிறது. அதனால் தான் நான் பார்க்கிறேன் இந்த சபை எவ்வளவு மனிதர்களை கண்டிருக்கிறது, எத்தனை பேரை வந்து போய்கொண்டிருக்கிறார்கள். இருக்கிற பொழுது ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் மீதான குற்றம் என்பது நாளை இது இன்னும் எத்தனை பேர் மீது பாயலாம், யார் யாரை என்னென்ன வகைகளில் அடக்க முடியும், இது ஒரு தேசிய நல்லிணக்கத்துக்கு குந்தகமானது என்ற வார்த்தைகள் எங்களை சில தேடல்களை நோக்கி நகர்த்தி இருக்கிறது.
தற்போதைய பொருளாதார கொள்கையின் ஊடாக முதலீடுகளை கவர முடியுமா என நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ சபையில் கேள்வி எழுப்பியுள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்று இடம்பெற்ற 2025ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தின் மீதான குழுநிலை விவாதத்தின் போதே அவர் இந்த கேள்வியை எழுப்பியுள்ளார்.
ඔබ තමුන්නාන්සේලා බලාපොරොත්තු වෙන්නේ ආනායනය පදනම් මත පදනම් වෙච්ච ආර්ථිකයක්ද, එහෙම නැත්නම් සේවා සහ අපනයනය මත?
மக்கள் பல எதிர்பார்ப்புக்கு மத்தியிலேயே இந்த அரசாங்கத்திற்கு வாக்களித்துள்ளனர். தொழில்நுட்ப அபிவிருத்தி தொடர்பில் கூறப்பட்டுள்ளது. ஆனால் அதற்கு தேவையான முதலீடுகளை அரசாங்கம் எவ்வாறு பெற்றுக் கொள்ளவுள்ளது, அதற்கான திட்டம் என்ன என்பதை அரசாங்கம் வெளிப்படுத்த வேண்டும். முதலீடுகளை கவர்வது சவாலான விடயமாகும். அதற்கான திட்டங்கள் என்ன? முறையான திட்டத்தினூடாகவே முதலீட்டாளர்களை கவர முடியும். இல்லையாயின் முதலீட்டாளர்களை இழக்க நேரிடும்.
හැබැයි අපි හිතනවා ආණ්ඩුවට ආදායම් උත්පාදනය කිරීමේ වැඩපිළිවෙලක් සහ සැලැස්මක් තියෙනවා නම්, මොකද පැහැදිලිව වියදම් කිරීමේ සැලැස්මක් තියෙනවා.
கிளிநொச்சி மாவட்டத்தில் 3 கட்சிகளினதும் 2 சுயேட்சை குழுக்களினதும் வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்பட்டுள்ளதாக மாவட்ட உதவி தேர்தல் ஆணையாளர் வேயண்ணா சிவராசா தெரிவித்துள்ளார். உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் கிளிநொச்சி மாவட்டத்தில் 10 கட்சிகளும் 3 சுயேட்சை குழுக்களும் போட்டியிட உள்ள நிலையில் 3 கட்சிகளினதும் 2 சுயேட்சை குழுக்களினதும் வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்பட்டுள்ளதாக கிளிநொச்சி மாவட்ட உதவி தேர்தல் ஆணையாளர் வேலாயுதம் சிவராசா தெரிவித்துள்ளார். நேற்று மாலை கிளிநொச்சியில் ஊடக சந்திப்பை நடாத்திய வேளை இவ்வாறு குறிப்பிட்டார்.
பிரதேச சபை தொடர்பாக நிராகரிக்கப்பட்ட அனைத்து வேட்புமனுக்களும் முழுமையாக நிராகரிக்கப்பட்டிருக்கின்றன. பகுதியளவாக நிராகரிக்கப்பட்ட வேட்புமனுக்கள் எவையும் இல்லை. ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி, மக்கள் போராட்ட முன்னணி, தமிழ் மக்கள் கூட்டணி ஆகிய அரசியல் கட்சிகளினுடைய வேட்புமனுக்களும் திரு சண்முகராஜா ஜீவராஜா, திரு நடராஜா கோகுலராசா ஆகியோர் தலைமையில் சமர்ப்பிக்கப்பட்ட 2 சுயேட்சை குழுக்களினுடைய வேட்புமனுக்களும் நிராகரிக்கப்பட்டிருக்கின்றன. அவ்வாறு பச்சிலைப்பள்ளி பிரதேச சபைக்காக சமர்ப்பிக்கப்பட்ட வேட்புமனுக்களிலே ராசதுரை கணேசமூர்த்தி என்பவருடைய தலைமையில் சமர்ப்பிக்கப்பட்ட சுயேட்சை குழுவினுடைய வேட்புமனு நிராகரிக்கப்பட்டிருக்கிறது.
வவுனியா மாவட்டத்தில் மக்கள் போராட்ட முன்னணியின் வேட்புமனு முழுமையாக நிராகரிக்கப்பட்டுள்ளதாக மாவட்ட தேர்தல் தெரிவத்தாட்சி அலுவலர் BA Sarathchandra தெரிவித்துள்ளார். உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் வவுனியா மாவட்டத்தில் 103 உறுப்பினர்களை தெரிவு செய்வதற்காக 1231 வேட்பாளர்கள் வேட்புமனுக்களை தாக்கல் செய்துள்ளதாக மாவட்ட அரசாங்க அதிபரும் தேர்தல் தெரிவத்தாட்சி அலுவலருமான BA Sarathchandra தெரிவித்துள்ளார். நேற்று மாலை வேட்புமனுக்கள் ஏற்கும் பணிகள் நிறைவடைந்த பின்னர் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் இவ்வாறு குறிப்பிட்டார்.
வவுனியா மாநகர சபைக்கான உறுப்பினர்கள் 20 பேரை தெரிவு செய்ய 10 அரசியல் கட்சி மற்றும் 2 சுயேட்சை குழுக்களினதும் வேட்பு மனுக்கள் கையளிக்கப்பட்டன. இந்த மாநகர சபைக்கு ஏற்றுக்கொள்ளப்பட்ட வேட்பு மனுக்கள் 11, நிராகரிக்கப்பட்ட வேட்பு மனுக்கள் 1. வவுனியா தெற்கு சிங்கள பிரதேச சபைக்கான உறுப்பினர்கள் 16 பேரை தெரிவு செய்ய 7 அரசியல் கட்சிகளும் மற்றும் 2 சுயேட்சை குழுக்களினதும் வேட்பு மனுக்கள் கையளிக்கப்பட்டன. இந்த பிரதேச சபைக்கு ஏற்றுக்கொள்ளப்பட்ட வேட்பு மனுக்கள் 80, நிராகரிக்கப்பட்ட வேட்பு மனுக்கள் இல்லை. வவுனியா தெற்கு தமிழ் பிரதேச சபைக்கான உறுப்பினர்கள் 36 பேரை தெரிவு செய்ய 15 அரசியல் கட்சிகளும் மற்றும் 4 சுயேட்சை குழுக்களிலும் வேட்பு மனுக்கள் கையளிக்கப்பட்டன. இந்த பிரதேச சபைக்கு ஏற்றுக்கொள்ளப்பட்ட வேட்பு மனுக்கள் 13, நிராகரிக்கப்பட்ட வேட்பு மனுக்கள் 3. வவுனியா வடக்கு பிரதேச சபைக்கான உறுப்பினர்கள் 23 பேரை தெரிவு செய்ய 8 அரசியல் கட்சிகளும் மற்றும் 3 சுயேட்சை குழுக்களதும் வேட்பு மனுக்கள் கையளிக்கப்பட்டன. இந்த பிரதேச சபைக்கு ஏற்றுக்கொள்ளப்பட்ட வேட்பு மனுக்கள் 8. வெங்கடசெட்டிக்குளம் பிரதேச சபைக்கான உறுப்பினர்கள் 18 பேரை தெரிவு செய்ய 10 அரசியல் கட்சிகளும் மற்றும் 2 சுயேட்சை குழுக்களினதும் வேட்பு மனுக்கள் கையளிக்கப்பட்டன. இந்த பிரதேச சபைக்கு ஏற்றுக்கொள்ளப்பட்ட வேட்பு மனுக்கள் 15, நிராகரிக்கப்பட்ட வேட்பு மனுக்கள் இல்லை.
இத்துடன் இந்த செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் இந்த நிகழ்ச்சிகளுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.